ஆற்றுல பிடிக்கிற அந்த களிநண்டு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸில் வந்துட்டு புளியை வந்து முன்னாடியே நம்ம ஊற வச்சுக்கலாம். ஏன்னா புளி நல்லா ஊறணும், அதனால் வந்து முன்கூட்டியே வந்துட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆற்று களிநண்டு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கடல் நண்டு மாதிரி இது இருக்காது. இது நன்னீரில் மேக்ஸிமம் வந்து நன்னீரில் இருக்கக்கூடியது, கடல் உப்பு தண்ணியில் இருக்காது, நன்னீரில் தான் இருக்கும். இந்த நண்டு உயிரோடு இருக்கும். இதை புடுறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அதனால் மார்க்கெட்லேயே நான் புட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஒரு சட்டியில் வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டு கருவடகம் போட்டு நான் தாளிச்சுக்கிறேன். இந்த நண்டு குழம்புக்கு வந்து கருவடகம் போட்டு தாளித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் வந்து கருவடகம் போட்டு நண்டு குழம்பு யாரும் தாளிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து குழம்பு வந்து வச்சு பாருங்கள். நான் வச்சு காட்டுற மாதிரி நீங்கள் வந்து இந்த களி நண்டு, ஆற்று களி நண்டை வந்து வச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 150 கிராம் வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்து சின்னது பெருசுமாக அரிஞ்சிருக்கேன். அதையும் நல்லா போட்டு கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 3 கொத்து வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு 4 மீடியம் சைஸு தக்காளி வந்து நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு நம்ம வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளியை வந்துட்டு நல்லா வதங்கட்டும். இந்த வதங்குற அந்த கேப்பில் வந்துட்டு நண்டை வந்து க்ளீன் பண்ணிட்டு வந்துடும். உடச்சி வச்சுருக்காங்க, பட் நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கணும். அதனால் வந்து வெங்காயம் தக்காளி நல்லா சுருள வதங்கணும். உங்களுக்கு ஒரு மூடியை போட்டு சிம்மில் நம்ம வச்சிட்டோன்னா அது பாட்டே வந்துகிட்டு இருக்கும். இப்போ நான் வந்து நண்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச அந்த புளியை வந்து கரைச்சி இதில் விட்டுக்கலாம். இதுக்கு ஏன் இந்த அளவுக்கு புளி விடணும் அப்படின்னாக்கா, இந்த நண்டு வந்து உப்பு, புளிப்பு, காரம் இதெல்லாம் இருந்தால் தான் இந்த நண்டு குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஒரு மெடிசினல் வேல்யூ இருக்கும், வேல்யூ உள்ள ஒரு நண்டு இது. சாப்பிட்டோன்னா சளி கிளிலாம் வந்து அறுத்துக்கிட்டு வந்துடும் உங்களுக்கு, எவ்வளோ சளி இருந்தாலும். அதே நேரத்தில் இந்த குழம்பு வந்து ஒரு வாரம் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. அதுவும் இந்த புளி கரைச்சி ஊற்றுறதுனால உங்களுக்கு 1 வீக் வரைக்கும் கெட்டு போகாது. காரத்துக்கு வந்து ஒரு 4-5 ஸ்பூன் வந்துட்டு நான் வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன், குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த நண்டு குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல காரம் சாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் தூக்கலாக காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பும் கொஞ்சம் கொஞ்சம் நிறையா தான் போடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது உப்பு மிளகா காரத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இழுக்கும் இந்த நண்டு. அதனால் வந்து இது கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். நார்மலாக நண்டு குழம்பை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெங்காயம் தக்காளிலாம் நல்லா சுருள வந்துட்டு உங்களுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கூட்டி வச்சுருக்க இந்த நண்டு குழம்பு வந்துட்டு அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு நல்லா வந்து நல்லா ஒரு பெரட்டை பெரட்டிக்கோங்க. வெங்காயம் தக்காளி அந்த குழம்பு கூட நல்லா நண்டு கூட நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி போட்டுட்டு இது ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா வந்து இந்த குழம்பு கொதித்து வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான ஒரு மசாலா ஒன்று வந்து அரைக்கணும், அதை அரைச்சிக்கலாம். இதுவே வந்து கடல் நண்டு குழம்பா இருந்தாக்கா நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த தேங்காய் வந்து தேங்காய், இதுக்கு சேர்க்கக்கூடிய மிளகு, ஜீரகம் எல்லாமே வந்து கம்மியான அளவு சேர்க்கணும். மிளகாத்தூளும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான அளவு தான் சேர்க்கணும். இந்த அளவுக்கு வந்து புளி சேர்க்கக்கூடாது. ஒரு துண்டு புளி கண்டிப்பாக வந்து கடல் நண்டாக இருந்தாலும் ஒரு துண்டு புளி வந்து கரைச்சி விடுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் அரை மூடி வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கணும். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் ஒரு தேங்காய் போட்டுக்கலாம். ஆனால் மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் வந்து பெரிய ஸ்பூனால் ஒரு ஒரு ஸ்பூனு நான் சேர்த்துருக்கேன். இதே அளவு சேர்த்துக்கோங்க. தேங்காவோட அளவை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி நல்லா கொதிச்சிட்டு இருக்க இந்த நண்டு கிரேவியோடு வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்துட்டு நம்ம தண்ணி விட்டுட்டு இந்த குழம்பை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இது அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. இது வரைக்கும் இந்த மாதிரி மெத்தடில் வந்துட்டு யாருமே உங்களுக்கு வந்து நண்டு குழம்பு வந்து சொல்லி காட்டியிருக்க மாட்டாங்க, செஞ்சு காட்டியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு தடவை வந்து நீங்கள் வந்து இதே மாதிரி நண்டு குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த நண்டு குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். குறிப்பாக இந்த களி நண்டு, ஆற்று நண்டு, கட்டு நண்டு, இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த சேத்துல ஒரு நண்டு இருக்கும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் டிஃபர் ஆகும். பட் வந்து இது எல்லாமே ஒரே ரகம் தான். இந்த குளத்து நண்டு, வயலில் பிடிக்கிற அந்த நண்டு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா சேம் வெரைட்டி தான், நன்னீரில் இருக்கக்கூடிய வெரைட்டி தான். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு மிளகா காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. எனக்கு வந்து குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் போடுற அளவு வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, உப்புலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. புளி வந்து நான் சொன்ன அளவில் போட்டுக்கோங்க. இது 1 kg நண்டு, இந்த அளவு 1 kg நண்டுக்கு வந்துட்டு நான் இந்த அளவு சொல்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நண்டுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சவோ இல்லை கூட்டவோ நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா அருமையான அட்டகாசமான இது ஒரு தடவை நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் மறக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த நண்டு குழம்பை மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.